வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்திலேருந்து வரேன்.
வணக்கம் வணக்கம் சிவம்.
இப்போங்க ஐயா, விருச்சிக லக்கினம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேணும்னா எந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணணும் ஐயா?
ஸோ பொதுவாக வந்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2, 5 கூடியவன் குருவாக வராங்க. ஸோ ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். அப்போ அவங்க என்ன பண்ணணும், திருச்செந்தூர் அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு சிறந்த முன்னேற்றம் வந்து ஏற்படும். அது இல்லாமல் அவங்க பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய வீடு வந்து மீனம். மீனம்னா ராமேஸ்வரம். ஸோ ராமேஸ்வரம் அடிக்கடி போகிறதும் அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு தன்மை வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ திருச்செந்தூர் ராமேஸ்வரம் வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு உயர்வான தன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடு. அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு தன்மையை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். மாதம் ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது.
ஐயா, இதுக்கு வாழ்வியல் பரிகாரம் ஏதாவது இருக்குதுங்களா ஐயா?
வாழ்வியல் பரிகாரங்கள் வந்து ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் நம்ம சொல்லலாம். அந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவான வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படின்னா, அவங்க யூஸ் பண்ணுற பாத்ரூமை அவங்க கையாலேயே கழுவணும். ஸோ பாத்ரூம் அவங்களே க்ளீன் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அது அவங்களோட நீட் என்ன, ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன, எந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு பரிகாரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு வந்து 7ஆம் இடம் வந்து திருமணஸ்தானம். அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடாக வருது. அது காலபுருஷத்துக்கு 2வது வீடாக வருது. அப்போ விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் நிறையா பண்ணிக்கிட்டே இருந்தாலே, குறிப்பாக இந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற சர்வர்ஸ்க்கு சாப்பாடு எதாவது வாங்கி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடந்துடும். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரம் பண்ணலாம். அதே மாதிரி விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சிம்மமாக வரும். அது காலபுருஷத்துக்கு 5ஆம் வீடாக வருது. அப்போ இலவசமாக வளகாப்பு பண்ணுறது, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி பண்ணுறது, இப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா தொழிலில் பெரிய லெவலில் வெற்றி அடைய முடியும். அதேமாதிரி விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 4ஆம் இடம் வந்து காலபுருஷத்துக்கு 11ஆம் இடமா வரும். அப்போ நண்பர்களுக்கு வஸ்திரதானம் அடிக்கடி பண்ணிகிட்டு இருந்தாலே விருச்சக லக்னக்காரங்க சொந்தமாக வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம். இப்படி அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறையா பரிகாரங்கள் வந்து நம்ம பண்ண முடியும்.
ஐயா, இப்போ இதுக்கு வந்து பஞ்சபூத பரிகாரங்கள் ஏதாவது பண்ணலாங்களா?
நிறையா இருக்குது. பஞ்சபூத பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிடத்தில் ராசி மண்டலத்தை 5 தத்துவங்களாக பிரிக்கிறோம். ஸோ 5 எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிலம், நீர், காற்று, ஆகாயம், இந்த மாதிரி நம்ம பிரிக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பேசிக்காகவே விருச்சகம் வந்து நீர் தத்துவம் உள்ள ராசி. அப்போ நீர் தத்துவம் சம்மந்தமான பரிகாரங்கள் பண்ணணும். இப்போ வந்து ஒரு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு கொடுப்பாங்க. ஸோ ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்ஓ போட்டு கொடுக்கலாம், வாட்டர் பாட்டில் தானம் பண்ணலாம். இப்போ வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீர் தத்துவ பரிகாரம் தான். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சுய முன்னேற்றம் ஏற்படும். அதுலேயும் அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ லைஃப்பில், அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பரிகாரம் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சி வெற்றி அடையணும்னா 3ஆம் இடங்கிறது மகர வீடாக வருது. அது நிலத்தத்துவத்தை குறிக்கும். அப்போ நிலத்தத்துவம் அப்படிங்கிறது என்னென்னா, பெரிய பணக்காரர்களாக இருக்கிறவங்கள வந்து லேண்ட் ஏதாவது தானம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து நிலத்தை எழுதி வைங்கன்னு சொல்லலாம். சாதாரணமாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நிலத்தை சுற்றி நடந்து வராங்க பார்த்தீங்களா, ஊர்வலமாக வர்றது, நடபாதையாக போகிறது, ஸோ அங்கே பிரச்சோதனம் பண்ணுறது, இதெல்லாம் நிலத்தத்துவ பரிகாரங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அல்லது ஒரு மரத்தை போய் நடுறது, ஒரு கோயில்லையோ ஒரு நிலம் நிழல் தருவதற்காக சமுதாய பணியாக போய் ஒவ்வொரு ஊரில் போய் மரத்தை நட்டுட்டு வர்றது, இதெல்லாம் நிலத்தத்துவ பரிகாரம் தான். அப்போ அந்தந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பஞ்சபூத பரிகாரங்களை இயக்கிக்கலாம். அது மாதிரி இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். அது வந்து மிதுன வீடாக வருது, காற்று தத்துவமாக வருது. காற்றுங்கிறது மணின்னு அர்த்தம், பெல்லுன்னு அர்த்தம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஆயுள் சம்மந்தமான பாதிப்பு இருந்தால் ஏதாவது ஒரு கோயிலில் வந்து ஒரு பெல்லு வாங்கி கட்டிட்டாங்கன்னா அந்த கோயிலுக்கு வரவங்களாம் அந்த பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க ஆயுள் வந்து என்ன ஆகும்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியும் பஞ்சபூத பரிகாரங்கள் நம்ம பண்ணலாம்.
ஐயா, இதுக்கு தாந்திரிக பரிகாரம் எந்த மாதிரி ஐயா பண்ணணும்?
தாந்திரிக பரிகாரங்கிறது ஒரு டெக்னிக். ஸோ ஒரு தந்திரமாக ஒரு பரிகாரத்தை செய்கிறது மூலிமா நம்ம நன்மைகளை அடைஞ்சிக்க முடியும். ஸோ பேசிக்காக பார்க்கும்போது இப்போ விருச்சக லக்னம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரியான குணாதிசயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற கான்செப்டில் போயிடணும். விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செஞ்சால் நடக்கவே நடக்காது. அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். அதோட ரிசல்ட் தானாக எப்போ வேணாலும் வரட்டும்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம எதிர்பார்க்குறத விட அதிகமான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து இதில் இருக்குது. என்ன காரணம்னா, அந்த விருச்சகத்தில் கேது பகவான் வந்து உச்சமாகிறார். கேது எப்பயுமே வந்து எதிர்பார்ப்பில்லாத கிரகம், எதிர்பார்க்கிறத தடை செய்கிற கிரகம். ஸோ அவர் அங்கே உச்சமாகறனால அவர் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். அப்படி மாறும்போது தந்திரமாக நம்ம குணத்தை மாற்றிக்கிட்டாலே நம்ம தேவையான விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணிக்கணும். அந்த மனசை மாற்றிக்கிறது கஷ்டம்தான், எல்லா மனிதர்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி மாற்றிக்கும் போது ஒரு பெரிய லெவலில் மாற்றம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கும், கிடைக்கும்.
ஐயா, இப்போ இதுக்கு நட்சத்திர ரீதியாக எந்த மாதிரி ஐயா பண்ணலாம்?
பொதுவாக ஒரு லக்னம் நல்லா உயர்வடையணும்னா அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திர உணவை தானம் செய்யணும். இப்போ விருச்சக லக்னத்தில் நடு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம். அப்போ அனுஷ நட்சத்திரத்தை உணவு வந்து வெண்பொங்கல். ஸோ வெண்பொங்கலை வந்து ரெகுலராக மாதம் மாதம் தானம் பண்ணிக்கிட்டே வந்தால் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதே மாதிரி ஒவ்வொரு பாவத்திற்கும் 3, 11ஆம் பாவத்தில் உள்ள நடு நட்சத்திரத்தை தானம் செய்யும் பொழுது, அந்த உணவை தானம் செய்யும் போது, அதை இயக்கும் பொழுது அவங்களோட முயற்சிகள் வந்து வெற்றியடையும். இப்போ சில பேருக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லுவாங்க. அப்போ விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் இடம் ரிஷபம், ரிஷபத்துக்கு 3ஆம் இடம் கடகம், 11ஆம் இடம் மீனம். அப்போ கடகத்தில் நடு நட்சத்திரம் பூசம், மீனத்தில் நடு நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்போ சாம்பார் சாதம் அன்னாசி பழம் தானம் பண்ணிகிட்டே இருந்தால் விருச்சக லக்னக்காரங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். ஸோ இப்படி நம்ம அந்த கான்செப்டை மிக அழகாக நிறைய மெத்தட்ஸில் பரிகாரம் எடுத்துக்கிட்டே போகலாம்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா ஐயா?
நிச்சயமாக இது சம்மந்தமாக வகுப்பு எடுக்கிறேன். கிட்டத்தட்ட எல்லா லக்னங்களுக்கும் வகுப்பு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு 4 மணி நேர வகுப்பாக விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடைவதற்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வகுப்பு எடுக்க போகிறேன். அதுக்கு 1300 ரூபா கட்டணும்.
மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்க, பழைய மாணவர்களாக இருக்கிறவங்க, மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.